ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம் செஞ்சுருக்கோம். நல்லா மொறு மொறு மொறுன்னு ஓரமெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு சென்டரில் செம்ம சாஃப்டாக இருக்க மாதிரி நல்ல ஒரு ஃப்ளேவரோட சூப்பராக செஞ்சுருக்கோம். இது எதில் செஞ்சுருக்கோங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். ரொம்ப differenta நம்ம எப்பொழுதும் வீட்டில் இருக்க இட்லி மாவில் இட்லி ஊற்றாமல் differenta எப்படி செய்யலாம், அது மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப பசங்களுக்கு எப்படி நம்ம இனோவேட்டிவாக செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்கும். டெய்லி இது மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சு கொடுக்கறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். இது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியுதுங்க பாருங்கள், ஓரமெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு சென்டரில் சாஃப்டாக இருக்குது. அப்படி என்ன இதில் போட்டிருக்கோம், என்னென்னலாம் போட்டால் இது சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு நல்ல ஒரு வாசம் இருக்குது, அதெல்லாம் நம்ம என்ன போட்டிருக்கோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். இப்போ இது எப்படி செஞ்சோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம் செய்ய போகிறோம். மார்னிங்க்கு, ஈவினிங்க்கு, நைட்டுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் இதை சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். நம்ம எப்பொழுதுமே வீட்டில் இட்லி மாவு இருக்கும். இட்லி மாவு இருந்தால் எப்பொழுதும் இட்லி இல்லை தோசை, ஆப்பம் இந்த மாதிரி ஒரே மாதிரியே செஞ்சு கொடுப்போம். அது நிறைய பேருக்கு போர் அடித்த மாதிரி இருக்கும், எப்பொழுதும் இட்லி தோசையே சாப்பிட்றோமே அப்படின்னு. அந்த இட்லி மாவில் நம்ம என்ன இன்றைக்கி differenta செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். நான் ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப புளிக்காத மாவாக எடுத்துக்கோங்க. புளிச்சா கொஞ்சம் டேஸ்ட்டு இதாகும். அதனால் நார்மலாக நம்ம அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு 1-2 நாளில் இருக்க மாவு மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஜவ்வரிசி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நார்மல் இந்த கண்ணாடி ஜவ்வரிசி மாதிரி இருக்கும்ல, அது நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் மாவு ஜவ்வரிசி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டும். அடுத்து என்னென்ன செய்யலாங்கிறத ஒன்று ஒன்றா செய்கிறப்ப பார்ப்போம். ஒரு பாத்திரம் எடுத்து இந்த இட்லி மாவை ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாத அளவுக்கு பார்த்துக்குங்க. இப்போ இதில் ஜவ்வரிசி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜவ்வரிசி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா ஜவ்வரிசி நார்மலாக நீங்கள் பாயசத்துலேயும் போடுறப்ப பார்த்தீங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த ஜெல்லி மாதிரி இருக்கும்னு. அதனால் இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, 4 கடலப்பருப்பு, 2 ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று முழுசாக நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
இதில் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நம்மளுக்கு இட்லி மாவுலேயே உப்பு இருக்கும், அதனால் இந்த இது வேகிறதுக்கு உள்ளதுக்கு மட்டும் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இதில் ஒரு கேரட் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இதில் நீங்கள் பச்சை மிளகா போடாமல் மிளகாத்தூள் போடுறதுனாலும், வரமிளகாத்தூள் இருக்குது பாருங்கள், அது போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதில் மல்லித்தழை, புதினா. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி ஒரு நிமிஷம். கேரட்லாம் இப்போயே பாதி இது வதங்கிருச்சு. லைட்டாக ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சோம்னா எல்லாம் வெந்துடும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி இருந்தால் போதும். ஒரு நிமிஷம் ஆயிட்டு காய் நல்லா கேரட்லாம் வெந்துருச்சு. இதை அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க இட்லி மாவில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து இதில் அப்படியே போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே போட்டாச்சு. இதை அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். எப்பொழுதும் நம்ம ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம கொஞ்சம் differenta செஞ்சு கொடுக்குறப்ப வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். அவ்வளோதான். இப்போ இதை நீங்கள் தோசை மாதிரி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், அடை மாதிரி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றுறதுனா ஊற்றலாம். சூப்பராக இருக்கும். ஏன்னா நார்மலாக நம்மளுக்கு அது மெயினாக அந்த ஜவ்வரிசி வாயில் கடிப்பட்டு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ஒரு ஆப்பச்சட்டி வச்சுருக்கேன். நீங்கள் இதில் ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம், இல்லை உங்களுக்கு தோசைக்கல் அடைக்கல் இந்த மாதிரி இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இதில் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிங்க. பெருசாக வேணும்னா பெருசாக ஊற்றிக்கிங்க. இல்லை எனக்கு நார்மலாக இந்த அளவுக்கு சின்னதாக போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி ஊற்றிக்கிங்க. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு அந்த சைடு வேகட்டும். வெந்தோடனே பெரட்டி போடலாம். ஒரு நிமிஷம் ஆயிட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா அடிப்பக்கம் வெந்திருக்கு. இதை அப்படியே பெரட்டி போட்டுக்கலாம். இதை அப்படியே நம்ம பெரட்டி எடுத்து போட்டுக்கலாம். ஒட்டாமல் வருது பாருங்கள்.
இந்த சைடு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம அந்த சைடு எண்ணெய் ஊற்றி போட்டதுனால இப்போ இந்த சைடு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது. பன்னு மாதிரி நல்லா மெது மெதுன்னு ஓரமெல்லாம் வெந்து சென்டர்லாம் நல்லா புசு புசுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் மூடி ஒரு நிமிஷம் வேக வச்சிடலாம். ஒரு நிமிஷம் ஆயிட்டு பாருங்கள், அந்த சைடு சூப்பராக வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரட்டி போட்டு பார்த்தா தெரியும். இந்த சைடு ஒட்டலை பாருங்கள். இதை இப்போ எடுத்து வச்சிடலாம். சூப்பரான ஒரு டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே ஊற்றி எடுத்தாச்சு. சூப்பராக நல்லா மொறு மொறு மொறுன்ட்டு சென்டரில் சாஃப்டாகவும் ஓரமெல்லாம் மொறு மொறுன்னு செம சூப்பராக வந்திருக்கு. அந்த வாசம் ஊற்றுறப்பே ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாம் நம்ம போட்டதோட ஃப்ளேவர்ஸோட வாசம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். குழந்தைங்களுக்கு மெயினாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப நம்ம காய்கறியும் கொடுத்த மாதிரி ஆயிரும், சாப்பாடும் கொடுத்த மாதிரி ஆயிரும். எப்பொழுதும் இட்லி தோசைங்கிறது பிள்ளைங்களுக்கு ஒரு போர் அடிக்காத அளவுக்கும் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக.
இது ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுனால இதுக்கு நீங்கள் தனியாக சைடிஷ்ஷுன்னு ஒன்று வச்சு சாப்பிட்ணுன்னு தேவையே இருக்காது. ஏன்னா நம்ம இதில் மிளகாய் எல்லாமே போட்டிருக்கோம், அந்த காரம் அதில் இறங்கியிருக்கும். கரம் மசாலாலாம் போட்டிருக்கிறதுனால சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் அப்படி வைக்கணுன்னா தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை ஜீனி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும் அது. அதனால் இதுக்குன்னு தனியாக எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் நம்ம ரெடி பண்ணணும் தேவையே இல்லை. சூப்பர் மொறு மொறு மொறுன்னு நல்லா அந்த ஓரம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இதே மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள்.
இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வரும். நீங்களும் என்ன விருப்பப்படுறீங்களோ அந்த வீடியோவை பார்க்கலாம். Thank you.